பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. நோயாம் பொறாமையோடு தோழமை கொள்ள மாட்டேன், ஏனெனில் பொறாமை ஞானத்துடன் உறவு கொள்வதில்லை. Neither will I travel in the company of sickly envy, for envy does not associate with wisdom. சாலமனின் ஞானம் அதிகாரம் 6 வசனம் 23. பொறாமை என்னும் ஒரு கொடிய நோய். அந்த கொடிய நோய் நம்முடைய பொறுமையான தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று நம்மை இயல்பான மனிதர்களிலிருந்து கொடிய மிருகமாக மாற்றிவிடும். நாம் செய்கின்ற செயல் நன்மையா தவறா என்று நம்மை சிந்திக்கவே விடாது. மன்னிப்பு, அன்பு, விட்டு கொடுத்தல், பகிர்வு மனப்பான்மை, உண்மையை பேசுவது போன்ற நற்குணங்களை நம்மிடமிருந்து முற்றிலும் அகற்றிவிடும் இந்த பொறாமை என்னும் கொடிய நோய். இந்த பொறாமை எண்ணம் முதலில் நமக்கு மனதில் எரிச்சல் தன்மையை உண்டாக்கும். பிறரை பார்க்கும் பொழுது சிடு சிடு என்று நம்மை செய்ய தூண்டும். மற்றவர்களை பார்த்து பாராட்டி புகழ்ந்து பேச நம்மை அனுமதிக்காது. பிறரை எப்படி அழித்து நம்மை விட கீழாக்குவது என்று சதித்திட்டம் செய்ய தூண்டும். இந்த பொறாமை என்னும் கொடிய நோய் நம்மையும் வளரவிடாது, பிறரையும் வளரவிடாமல் நம்மை சூழ்ச்சி செய்ய தூண்டி நம்மை கொடிய மனிதர்களாக மாற்றிவிடும். இந்த பொறாமை என்னும் நோய் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிடிக்காது. இந்த பொறாமை என்னும் குணம் நம்மிடத்தில் இருந்தால் இது முற்றிலும் நீங்குவதற்காக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இடைவிடாமல் ஜெபித்து நம்மை இந்த பொறாமை குணத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அழகின் முழுமையின் தாயே, அலகையின் தலைமிடித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அழகின் முழுமையின் தாயே, அலகையின் தலைமிடித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, அருளே நிறைந்த மாமரியே அருள் வழி காத்திடுவாயே. அழகின் முழுமையின் தாயே, அலகையின் தலைமிடித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே.